தோழர்களுக்கு வணக்கம்.
அவர் வேலையை விடறான். அதுக்கு நான் எதுக்கு கூப்பிட்டேன்?
என்னடா அவன் மீண்டும் மீண்டும் மெசேஜ் போடுறான்னு நினைக்காதீங்க.
அதுக்கு நான் உன்னை எதுக்கு கூப்பிட்டேன்? அந்த நாயை செய்ய மாட்டான்.
அதாவது கிடைக்காமல் கிடைத்த வரம் போன்ற
பார்த்து
கள்ளிமானி கோரிக்கை
கூட்டிட்டு வந்துட்டேன்.
அனுமதி, அது அதாவது சட்டசபை கூட்டத்தொடர் நடக்கும்போது அனுமதி அவ்வளோ கிடைப்பது ரொம்ப அரிது.
இது அப்படியே கூப்பிட்டேன். நீ வேலை பார்த்தா நான் ஒரு எம்ஐடி போட்டேன்.
ஆனால் கிடைச்சிருக்கு. ரெண்டு நாளாக பாருங்க, சோறு தண்ணி இல்லாமல், மாற்று துணி இல்லாமல், ரெண்டு நாளாக குளிக்காமல் சென்னையில் சுற்றிட்டு இப்போ தான் வீட்டுக்கு போயின்னு இருக்கிறேன்.
பாரு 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 என்ன வேணும்?
இவ்வளோ நாள் அரை மனசோட இருப்பீங்க, போகலாமா வேணாவா, இது எடுபடுமா படாதா அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு எதுக்கு நான் உன்னை வாங்கி போட்டேன்? இந்த மாதிரி இந்த மாதிரி சத்தியம் சொல்றேன். நான் ஏதோ அரை குறை என்ன
இப்போ பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்ற மாதிரி எல்லா தலைவரும் ஒதுங்கி நின்னதுனால தான் நான் இதை எடுத்து செய்யறேனே தவிர,
என் வேலையை செஞ்சு சொல்லி எவனா
அதே சமயம் ஒரு நாலஞ்சு சகோதரிங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட கதறினாங்க, ஐயா உங்களை நம்பி தான் உங்கள் பின்னாடி வந்தோம், நீங்களே இது மாதிரி ஒதுங்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி.
ஆ அதான்
அதனால் சரி ஒரு கடைசி முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இறங்கி தான் இறங்கி அனுமதி வாங்கியிருக்கிறேன்.
ஆ நான் பார்த்தா ஜென்மக்கே கேட்க மாட்டேன் அவனை. ஜென்மத்துல ஜென்மத்துல எவனும் கேட்க மாட்டான் அவனை.
தயவு செஞ்சு எல்லா சகோதரியும் பருப்பு வாங்க.
நீ என்ன பூ பேசுகிற சஞ்சய் ஏன் பூ பேசுகிற?
குறிப்பாக வந்து இந்த முன்னணியில் இருந்த சகோதரிங்க, தனியாக அண்ணன் நமக்கு ஃபோன் பண்ணல அப்படின்னு நினைக்காதீங்க.
பார்த்தா நான் பார்க்காத மிஸ்டே கிடையாது. என்ன நேற்று கபடி அடிச்ச
எந்த ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்த ஒரு முறை நாம் அனைவரும் சென்னையில் ஒன்று கூறுவோம், வென்றெடுப்போம் நம்மளுக்கு கோரிக்கையை.
பார்க்குறேன்.
ஏனென்றால் சூழ்நிலை சரியாக அமைந்துள்ளது.
அதுதான் சொல்றேன்,
அதையே தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மின்னல் ரவி.
ஒரே ஒரு
இது போல ஒரு வாய்ப்பு மீண்டும் நமக்கு கிடைக்காது.
அது எங்க போறான்?
இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஒரே ஒரு
நன்றி, நன்றி, நன்றி.
இல்ல இல்ல, நீ கேளு கேளு. ஆஹா. நீ